NAMASKARAM JESUS. கர்த்தர் நம் மத்தியிலே நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். அதனால நாமும் கூட நம்மளுடைய வாழ்க்கையிலே அநேக நன்மைகளை செய்யணும், ஏழைகளுக்கு உதவணும். கர்த்தர் இதோ அநேக காரியங்களை செய்ய சொல்லி நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். இலவசமாய் கொடுத்த வார்த்தையும் நம்ம இலவசமாய் மற்றவர்களுக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டும். இப்படியாக நன்மைகளை நம்மளுடைய வாழ்க்கையிலே அதிகமாக செய்ய வேண்டும். அப்படி நீங்க நன்மைகளை செய்யும் பொழுது, மற்றவர்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்களாக இருக்கும் பொழுது, எல்லாம் உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுது, உங்களுடைய ஆபத்தான வேளைகளிலே கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுத்து அந்த அழிவினின்று உங்களை மீட்டெடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதே போல பழைய ஏற்பாட்டிலே 2 ராஜாக்கள் 20வது அதிகாரத்திலே நாம் பார்த்தோமானால், ஏசாயா தீர்க்கதரிசி இந்த எசேக்கியா ராஜாவின் இடத்துல போய் சொல்றாரு, நீர் மரித்து போவீர், உங்களுடைய வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன நடக்குது அப்படின்றத நம்ம 2வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர் பக்கமாக திருப்பி கொண்டு கர்த்தரை நோக்கி, பாருங்க, கர்த்தருக்குள் உண்மையாக இருக்கிறவங்க வந்து தீர்க்கதரிசிகள் சொல்லும் பொழுது அவங்க கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொண்டு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வார்கள். அப்பொழுது, கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். ஆமென். நாம எதுனா நன்மையை செஞ்சிருந்தா தான் கர்த்தர் இடத்துல திரும்பி சொல்ல முடியும், அப்பா ஏசப்பா இப்படி எல்லாம் நான் செஞ்சிருக்கிறேன், என் மேல இரக்கம் பாராட்டுங்க என்று கேட்கும் போது கண்டிப்பாக இரக்கம் பாராட்ட நம் தேவன் வல்லவராய் இருக்கிறார். அப்படியாக அவர் அழுது கேட்கும் பொழுது கர்த்தர் எசேக்கியா ராஜாவிற்கு 15 வருஷங்களை கூட்டி கொடுத்தார். அவர் இறந்து போகாத படிக்கு 15 வருஷத்தை கூட்டி கொடுத்தார். அதே தீர்க்கதரிசியை அனுப்பி இந்த காரியத்தை அவர் சொல்லி அந்த காரியத்தை அவர் சரிப்படுத்தினார். உமது பார்வைக்கு நலமானதை, அதாவது கர்த்தருடைய பார்வைக்கு நலமானதை செய்வதற்கு நாம் எப்பொழுதும் பிரயாசப்பட வேண்டும். நன்மையை செய்ய வேண்டும், நல்லதை பேச வேண்டும், மற்றவர்களை குறித்து நல்லதை நாம யோசிக்க வேண்டும், அவர்களை நல்ல காரியங்களை சொல்லி வழி நடத்த வேண்டும், சமாதானம் உண்டு பண்ணுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது தான் நம்மளுடைய வாழ்க்கையிலே இக்கட்டு வேளையில, ஆபத்தான வேளையில கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நமக்கு மறு உத்தரவு கொடுத்து நம்மை அழிவு நின்று பாதுகாப்பார். ஆமென். கண்களை மூடி நம்ம செபிக்கலாம். அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரங்கள், நன்றிகள் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த நமஸ்காரம் ஜீசஸ் பார்த்து கொண்டு இருக்கிற யாராவது வியாதிப்பட்டு இருந்தால் ஐயா ஆண்டவரே, அவர்களை உமது கரத்திலே நான் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் கர்த்தாவே. அவர்கள் அநேக நன்மைகளை செய்திருக்கிறேன் என்று சொல்லி உம்மை நோக்கி கர்த்தாவே ஆண்டவரே கூப்பிடும் போது நீர் மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர் ஐயா.
அப்பா தேவனே, அவர்களுக்கு கர்த்தாவே சுகத்தை தாங்க, பலத்தை தாங்க, ஆயுசு நாட்களை நீர் கூட்டி கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஏனென்றால் அவர்கள் குடும்பத்தார் அவர்கள் மேல் டிபெண்ட் ஆகி இருக்கிறார்கள் கர்த்தாவே. ஆண்டவரே, அவர்கள் ஐசியூல இருந்தால், ஆண்டவரே, படுக்கையில இருந்தால், இன்றைக்கு கர்த்தா அவர்களோடு கூட நீங்க பேசுங்க கர்த்தா. அவர்களும் உங்களோடு கூட பேசி, அப்பா எனக்கு இரக்கம் பாராட்டுங்க என்று சொல்லும் பொழுது நீர் இரக்கத்தை பாராட்டி அவர்களுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஐயா. உம்மால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லையே கர்த்தாவே. எங்களை ஆசீர்வதிக்கவே நீர் காத்து கொண்டு இருக்கிறீர் கர்த்தாவே. அப்படியாக கர்த்தாவை பார்த்து கொண்டு இருக்கிறவர்கள் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு நீர் இப்பொழுது பதில் கொடுத்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. தொடர்ந்து கர்த்தாவே எல்லாரும் நன்மையை செய்ய அவர்களை பலப்படுத்துங்க ஐயா. ஒவ்வொருத்தரையும் உற்சாகப்படுத்துங்க கர்த்தாவே. வாழ்நாள் எல்லாம் கர்த்தாவே நன்மையை செய்வதற்காக உம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்ய அவர்களை பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஐயா. அப்படியாக எல்லா மக்களையும் பொறுப்பேற்றுக் கொண்டீர், வழி நடத்துகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென். God bless you. NAMASKARAM JESUS.